விருத்தாசலம் பி வி பி பள்ளி மைதானத்தில் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு விழா எழுத்தாளர் அரங்கம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பி வி பி பள்ளி வளாகத்தில் முத்தமிழ் அறிஞருக்கு நூற்றாண்டு விழா மற்றும் எழுத்தாளர் அரங்கம் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி, நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், எழுத்தாளர் இமயம் ராஜேந்திரன், கரு பழனியப்பன், பட்டிமன்ற பேச்சாளர் பர்வீன் சுல்தானா ஆகியோர் கலந்து கொண்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பதினான்கு வயதிலிருந்து அவர் எழுதிய புத்தகங்கள், கவிதைகள், நாடகங்கள், திரைப்படங்கள், சிறுகதைகள் மற்றும் உடன்பிறப்புகளுக்கு அவர் எழுதிய கடிதங்கள் ஆகிய தலைப்புகளில் உரையாற்றினர். ஒரு எழுத்தாளர் நாட்டை ஆளலாம் என்பதற்கு உதாரணமாக கலைஞர் திகழ்ந்தார் என புகழாரம் சூட்டினர். முன்னதாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் இமயம் உருவாக்கிய என்றும் இரவா கலைஞர் பதினான்கு வயதில் இருந்து அவர் எழுதிய கையேடு முதல் அவர் எழுதிய கவிதைகள், கட்டுரைகள், நாடகங்கள், திரைப்படங்கள், பாடல்கள், கடிதங்கள் என திரைப்படம் தொகுத்து திரையிடப்பட்டது. மேலும் கலைஞர் எழுதியவற்றை தொகுத்து என்றும் இரவா கலைஞர் என்கிற புத்தகத்தையும் எழுத்தாளர் இமயம் வெளியிட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதில் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், நகர செயலாளர் தண்டபாணி மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கடலூர் மேற்கு மாவட்ட துணை செயலாளருமான பி வி பி முத்துக்குமார் நன்றியுரையாற்றினார்.